So Sirakadikka Aasai சீரியலில் மறுபடியும் மனசு மாறி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க Shruti. ஸோ இந்த நேரத்தில் தான் வார்த்தை விட்டு ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. விஜயாவுக்கும் பயங்கரமான ஒரு அவமானம் நடந்திருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் மறுபடியும் வீட்டுக்கு வந்த ரவி அண்ட் Shruti கிட்ட முத்து பற்றி பேசி ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவமானப்படுறாங்க. ஆக்சுவலாக இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மனோஜ் பிச்சைக்கார வேடத்தில் வந்திருக்கிறத பார்த்து vijaya பயங்கரமாக அதிர்ச்சி அடைய, அதுக்கு மனோஜ் அம்மாவும் பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல இந்த மாதிரியா சொல்ல மனோஜை ரோகிணி தன்னோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் எதுக்காக மனோஜ் இப்படி பண்ணுற இந்த மாதிரியா போட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. அதோட நான் உனக்கு இப்போதைக்கு தான் பணம் தர முடியாதுன்னு சொன்னேன், ஆனால் உன்னை இப்படியே விட்டுடணும் அப்படிங்கிற மாதிரியா நான் நினைக்கவே இல்லை இந்த மாதிரியா பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் சுதா Shruti வீட்டை விட்டு கிளம்பி போனதால் அப்செட்டாக இருக்க வாசுதேவன் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும், Shruti என்றைக்குமே ஒரே மாதிரி இருக்க மாட்டா, இன்னைக்கு பிடிக்கலைன்னு சொல்கிறத திடீர்னு பிடிக்கும்னு சொல்லுவா, திடீர்னு ஏற்கனவே வேண்டான்னு சொன்னது இப்போ வேணும்னு சொல்லுவா, அவள் எப்போதுமே இப்படி தானே இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதோட இதை விடு, வேற வாய்ப்பு கிடைக்காமலா போகும், நம்ம வேற பிளான் போடுவோம் இந்த மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ரவியை பார்க்க ஹோட்டலுக்கு வந்த Shruti வா வீட்டுக்கு போகலாம் இந்த மாதிரியா சொல்ல, ரவி நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு Shruti நான் உங்கள் வீட்டுக்கு தான் கூப்பிடுறேன் இந்த மாதிரியா சொன்னதும் ரவி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அதோட முத்து தனக்கு பண்ண உதவியை பற்றியும் சொல்கிறாங்க. இருந்தாலும் உங்கள் அண்ணன் மேலே எனக்கு கோபம் எல்லாம் போகாது, அதுக்காக இப்படியே இருக்கவும் முடியாதுல்ல, ஸோ இந்த மாதிரியா சொல்ல ரவியும் சரி இந்த மாதிரியா வீட்டுக்கு கிளம்புறாரு. அதுக்கப்புறமா ரவி மட்டும் வீட்டில் தனியாக வந்து நிற்க, அண்ணாமலை நீ மட்டும் தனியாவாக வந்த இந்த மாதிரியா கேட்க பின்னாடியே Shruti யும் வந்து நிற்க அண்ணாமலை பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அதோட விஜயாவை கூப்பிட்டுட்டு ரவியையும் Shruti யையும் பார்க்க சொல்ல விஜயாவும் சந்தோஷப்படுறாங்க. அதோட vijaya எனக்கு தெரியும் நீங்கள் வந்துடுவீங்கன்னு, என் புள்ள என்னை விட்டு இருக்க மாட்டான் இந்த மாதிரியா vijaya சந்தோஷப்பட Shruti வந்ததை பார்த்து ரோகிணி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்க என்ன வீட்டுக்கு வந்துட்டாங்க, இவங்க பிரச்சனை முடிஞ்சா என்ன பிச்சிடுவாங்களே இந்த மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பதறாங்க. அதனால ரோகிணி Shruti கிட்ட இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டீங்க, அதுக்குள்ளே நடந்ததெல்லாம் மறந்துட்டீங்களா, நீங்கள் வந்தது எனக்கு சந்தோஷம்தான், இருந்தாலும் உங்கள் அப்பாவுக்கு இந்த வீட்டில் இருக்கிறவங்களால பெரிய அவமானம் நடந்திருக்கு இந்த மாதிரியா மறுபடியும் கொளுத்தி போட Shruti பாஸ்ட் is past, நடந்ததை திரும்ப பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லை இந்த மாதிரியா பதிலடி கொடுக்குறாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வந்ததுனால கேக் வெட்டி ரவிக்கு ஊட்டி விட ரவி Shruti க்கு ஊட்டி விடுறாரு. அதை தொடர்ந்து ரோகிணி கிட்ட கேக்கு கொடுத்து மனோஜுக்கு வீட்டை விட சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணிக்கு ஊட்டி விடுறாரு. அடுத்ததாக மீனா கிட்ட முத்துவுக்கு ஊட்டி விட சொல்கிறாங்க. அண்ணாமலை இது எல்லாமே பார்த்து ஒரு சண்டை முடிஞ்சு திரும்ப ஒன்று சேரும்போது எப்படி பேசுறது அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கும். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் ஸ்ருதி இப்படி பண்ணிட்டா இந்த மாதிரியா சந்தோஷப்படுறாரு. அப்போது vijaya கையில் கேக்கை கொடுத்து ஸ்ருதி அண்ணாமலைக்கு ஊட்டி விட சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரவி அண்ட் மனோஜ் மொட்டை மாடியில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் மாமியார் மாமனார் உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்களா இந்த மாதிரியா கேட்குறாரு. அதுக்கு ரவி ஆமாம் அவங்க எல்லாம் நல்லபடியாக தான் பேசிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு மனோஜ் என் மாமனார் ஜெயிலில் இருக்கிறாரு, அவர் எப்போ வெளியே வந்து எனக்கு எப்போ உதவி பண்ண போகிறாருன்னு தெரியலை இந்த மாதிரியா புலம்புறாரு. அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி லைஃப் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ஆனால் இப்போ அப்படி இல்லை இந்த மாதிரியா ரவி புலம்ப மனோஜும் சேர்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கும்போது முத்து வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணம் கல்யாணம்னு அவசரப்பட வேண்டியது, அப்புறம் போர் அடிக்குது இந்த மாதிரியா புலம்ப வேண்டியது இந்த மாதிரியா சொல்ல, திரும்பவும் மண்டபத்தில் நடந்ததை பற்றி பேச்சு வர மனோஜ் இனி அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் இந்த மாதிரியா ரவியை கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ இப்படியா இன்னும் எபிசோட் முடியுது. ஸோ நாளை எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு ரிவ்யூவில் பார்க்கலாம்.